வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நாம் துபாயில் சிவில் இன்ஜினியருக்கான ஜாபும் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான ஜாப் வேகன்சியும் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். முழுமையாக வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ள உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு தெரிஞ்சுங்கன்னா ஷேர் பண்ணுங்கள்.
டெட்கோ கம்பெனியில் posting store keeper assistant, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சிவில் அல்லது எம்இபி டிபார்ட்மெண்ட்டில் ஸ்டோர் கீப்பர் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான டெட்கோவில் ஜாயின் பண்ணுங்க. Posting senior planning engineer, M E P department, job location துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். பிரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எயிட் இயர்ஸ் அபவ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் ட்ரை பண்ணுங்கள். Posting electrical inspector, job location அபுதாபியில். பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிடணும். Three to five years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Posting mechanical H D S T design engineer, job location அபுதாபியில். மெக்கானிக்கல் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Three to five years A C ductile work பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting site engineer, job location அபுதாபியில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிடணும். Three to five years experience இருக்கணும். பில்டிங் லைனில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting plumbing design engineer, job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Three to five years experience இருக்கணும். டிசைன் டிசைனில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting F L டிராப்மேனு, ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். மெக்கானிக்கல் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஆட்டோ கேட் மஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கணும். டிப்ளமோவும் முடிச்சிருந்துருக்கணும். த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் டிராப்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணுங்கள். Posting draftsman, job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Three to five years building லைனில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். போஸ்டிங்கு கார்டனியா கம்பெனியில் பிளானிங் மேனேஜரு, ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அசீஸில் டைரக்ட் ரெக்யர்மெண்ட்டு. இதில் குவாலிஃபையான பிளானிங் மேனேஜர் ட்ரை பண்ணி பாருங்கள். Gardenia company F M engineer, job location துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எஃப்எம் ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான இன்ஜினியர் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். Posting contract engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எயிட் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங், லக்ஸுரி வில்லாவில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பிபிஆர் கோடும் இருக்குது. இதில் ஸ்கேன் பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கு ஆர்கிடெக்சரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது ஆர்கிடெக்சர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எயிட் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்லேயும் லக்ஸுரி வில்லாவிலையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பிபிஆர் கோடும் இருக்குது. ஸ்கேன் பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். Posting cost controller engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Eight years cost control engineer work பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பிபிஆர் கோடும் இருக்குது. இதை ஸ்கேன் பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். Very urgent requirement, cost controller engineer. Posting structure engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது ஸ்ட்ரக்சர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Seven to twelve years experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான இன்ஜினியர் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். Posting Q C engineer and Q C மேனேஜரும் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Seven to twelve years experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்லையும் லக்ஸுரி வில்லாவிலையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். Q C engineer plus Q C manager தேவைப்படுறாங்க. ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கு துபாயில் தங்கத்தோட நிலவரம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு இருபத்தஞ்சு ஃபில்ஸு, டுவெண்ட்டி டூ கேரட்டு முந்நூற்றி ஒரு திராம்ஸு. ஒன் ஒரு திராம்ஸுக்கு நிகர வேல்யூ இருபத்தி மூணு ரூபா நாற்பத்தி நாலு பைசா. இன்றைக்கு துபாயில் நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி அப்டேட் பண்ண வீடியோவை ஒன் டைம் நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இது மிக பயனுள்ளதாகவும் இருக்கும்.
கண்டினியூவாக வீடியோவை முழுமையாக பாருங்கள். சிவில் ரிலேட்டடான வீடியோ உங்களுக்கு தகவல் அறிந்து கொள்ள முடியும். நான் சிவில் ரிலேட்டடான வீடியோ நிறையா இந்த சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் விசிட் விசாவில் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் இதில் இருக்க எல்லா வீடியோவும் ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். டெட்கோ கம்பெனியில் posting Q C engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Six to eight years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். டெட்கோ கம்பெனியில் போஸ்டிங்கு டெட்கோ கம்பெனியில் posting H S officer, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேஃப்டி ரிலேட்டடான ஓஷா, நெபோஷ் போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். Six to eight years experience இருக்கணும். எயிட் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேஃப்டி ஆஃபீஸராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். Posting H S inspector, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேஃப்டி ரிலேட்டடான ஓஷா, நெபோஷ் போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Six to eight years experience இருக்கணும். ஹோட்டல் அண்டு மால் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். போஸ்டிங்கு லொஜிஸ்டிக் கோஆர்டினேட்டரு, கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எயிட் டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான லொஜிஸ்டிக் கோஆர்டினேட்டர் ட்ரை பண்ணுங்கள். போஸ்டிங்கு டெட்கோ கம்பெனியில் senior logistic manager, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். வெரி அர்ஜென்ட் ரெக்யர்மெண்ட்டை ட்ரை பண்ணுங்கள். Posting dead posting senior procurement engineer, Dubai experience இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சீனியர் இன்ஜினியர் ட்ரை பண்ணுங்கள். Posting senior posting procurement engineer leader, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியர் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எயிட் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் துபாய் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். போஸ்டிங் டெட்கோ கம்பெனியில் urgent requirement procurement engineer. Bro Dubai ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Five to seven years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. ஜபல் அலியில் இவங்க ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. இதில் டேரெக்டாக போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். டெட்கோ கம்பெனியில் posting planning engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். இரு எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் தர வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Six to eight years experience இருக்கணும். மால் அண்டு ஹோட்டல் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். Posting senior project manager. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Sixteen to eighteen years experience இருக்கணும். ஹோட்டல் அண்ட் மால் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். டெட்கோ கம்பெனியில் posting general foreman. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். Sixteen to twenty years experience இருக்கணும். பில்டிங் லைனில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஜென்ரல் ஃபோர்மேன் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting project engineer. Job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Seven to nine years experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். Posting quantity surveyor. Job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Four to five years experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்லேயும் லக்ஸுரி வில்லாவிலையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். ஆயில் அண்ட் கேஸில் கோஆர்டினேட்டராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷன் அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆயில் அண்ட் கேஸில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியிலையும் கான்டாக்ட் நம்பர்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting pipe testing. Oil and கேஸில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷன் அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆயில் அண்ட் கேஸ் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். Posting document controller. Oil and கேஸில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது எனி டிகிரி முடிச்சிருக்கணும். செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆயில் அண்ட் கேஸில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். Posting line coordinator. Job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆயில் அண்ட் கேஸ் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான
பர்சன் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting material coordinator oil and கேஸில். ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆயில் அண்ட் கேஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணுங்கள். போஸ்டிங்கு கியூசி இன்ஜினியரு பைப் லைனில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அபுதாபியில் அபுதாபி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிஇ சிவில் இன்ஜினியரிங் இருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆயில் அண்ட் கேஸில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். Posting Q C engineer civil department. ADNOC approve இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு துப் அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆயில் அண்ட் கேஸில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். Posting Q C inspector job low civil department. ADNOC approve இருக்கணும். ஜாப் லொக்கேஷன் அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது. இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். என்டிடி இன்ஜினியரு அட்னோக் அப்ரூவ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆயில் அண்ட் கேஸில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன். இதெல்லாம் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். போஸ்டிங்கு என்டிடி கோஆர்டினேட்டரு அட்னோக் அப்ரூவ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆயில் அண்ட் கேஸில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் குவாலிஃபையான நபர்கள் ரெசியூம் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். போஸ்டிங்கு என்டிடிடி கோஆர்டினேட்டரு அட்னோக் அப்ரூவ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆயில் அண்ட் கேஸில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் குவாலிஃபையான நபர்கள் மெயில் பண்ணுங்கள். போஸ்டிங்கு கியூசி இன்ஸ்பெக்டரு வெல்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அட்னோக் அப்ரூவ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷன் அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆயில் அண்ட் கேஸில் வெல்டிங் இன்ஜினியராக இன்ஸ்பெக்டராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது. இல்லை குவாலிஃபையான நபர்கள் மெயில் பண்ணுங்கள். போஸ்டிங்கு கியூசி இன்ஜினியரு அட்னோக் அப்ரூவ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷன் அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Three to five years experience இருக்கணும். ஆயில் அண்ட் கேஸில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். போஸ்டிங்கு கியூசி இன்ஸ்பெக்டரு
இஎம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அட்னோக் அப்ரூவ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஇ இன்ஸ்ட்ருமெண்டேஷன் முடிச்சிருக்கணும். த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆயில் அண்ட் கேஸில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, இதில் ட்ரை பண்ணுங்கள். இதில் குவாலிஃபையான இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் உங்களோட ரெஸ்யூமு, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் லெட்ரு, ஆயில் அண்ட் கேஸில் ஒர்க் பண்ண பர்சன் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் குவாலிஃபையான இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்க போஸ்டிங்கு மெக்கானிக்கல் சூப்பர்வைசரு. அட்னோக்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஇ சரி இது டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆயில் அண்ட் கேஸில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது. இல்லை குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். போஸ்டிங்கு பைப்லைன் சூப்பர்வைசரு. அட்னோக்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆயில் அண்ட் கேஸில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான நபர்கள் மெயில் பண்ணுங்கள். போஸ்டிங்கு லிஃப்டிங் சூப்பர்வைசரு. அட்னோக் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷன் அபுதாபியில். டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting project engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Nine to eleven years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting Q C inspector. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான கியூசி இன்ஸ்பெக்டர் ட்ரை பண்ணுங்கள். Posting document controller. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். த்ரீ இயர்ஸ் மினிமம் மெயின் கான்ட்ராக்டில் டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. Posting site engineer. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஸ்டோர் கீப்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting time keeper. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். த்ரீ இயர்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் டைம் கீப்பராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். Posting posting boom loader operator.
ஜாப் லொக்கேஷனு துபாயில். பூம் லோடர் ஆப்ரேட்டராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். லைசன்ஸ் இருக்கணும். தேர்ட் பார்ட்டி லைசன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள்.
போஸ்டிங்கு ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் ப்ராஜெக்ட் இன்ஜினியரு. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Nine to eleven years experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்லேயும் லக்ஸுரி வில்லாவிலையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். கியூசி இன்ஸ்பெக்டரும் தேவைப்படுறாங்க. Posting Q C engineer, fit out ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். செவன் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணுங்கள். Posting Q C engineer, fit out ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். போஸ்டிங்கு கியூசி மேனேஜரு ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில். ஜாப் லொக்கேஷனு துபாயில். B B E mechanical engineering, electrical engineering முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா eleven to fifteen years experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்லையும் லக்ஸுரி வில்லாவிலையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணும்போது எனக்கு வீடியோ பண்ணுவேன் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணும்போது எனக்கு வீடியோ பண்ணுவேன் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்க இந்த வீடியோவை ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கீங்க, இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கீங்க, இது வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயன் இல்லைன்னா உங்கள் சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயன் இல்லைன்னா உங்கள் civil friends. Thank you for வாட்சிங்.